புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் மறைவிற்கு பிறகு அதிமுக தொண்டர்களின் உறுதுணையோடு தடைக்கற்களை படிகற்களாக்கி சோதனைகளை சாதனைகளாக்கி மக்கள் ஆதரவோடு கழகத்தின் வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தை மீட்டவர் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். புதிய மறுமலர்ச்சியை கழகத்தில் ஏற்படுத்தியதன் காரணமாக மதுரை கிழக்கு மருங்காபுரி இடைத்தேர்தலில் அன்றைய ஆளும் கட்சி தோற்கடிக்கப்பட்டு மீண்டும் அதிமுக வெற்றி பாதையை நோக்கி அழைத்து செல்லப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மக்கள் பேராதரவுடன் அதிமுக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியது. இதன் மூலம் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதன் முறையாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் பொய் பிரச்சாரங்கள் காரணமாக கழகம் ஆட்சி பொறுப்பினை இழந்தாலும் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியது. மாண்புமிகு அம்மா அவர்கள் இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார்கள். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் கழகம் வெற்றியை இழந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் அதிமுக மீண்டும் அமோக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. மாண்புமிகு அம்மா அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்றார்கள். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற மக்களவை பொதுத் தேர்தலில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தில் வேட்பாளர்களை நிறுத்தி முப்பத்தி ஏழு இடங்களில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை வெற்றி பெறச் செய்து இந்தியாவில் மூன்றாவது பெரிய கட்சி என்ற சாதனையை படைத்தார். வெற்றியின் தொடர்ச்சி தொடர்ந்தது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கான பொதுத் தேர்தலில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தில் வேட்பாளர்களை நிறுத்தி மீண்டும் அதிமுக தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆட்சி கட்டிலில் அமர்ந்தது. இந்த மாபெரும் வரலாற்று சாதனையை படைத்த பெருமை மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு உண்டு. அதிமுக ஆட்சி காலத்தில் அனைத்து மகளிர் காவல் நிலையம், தொட்டில் குழந்தை திட்டம், அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்கு பாதுகாப்பு, இலவச சைக்கிள் வழங்கும் திட்டம், புதிய வீராணம் திட்டம், விலையில்லா அரிசி வழங்கும் திட்டம், கட்டணமில்லா கல்வி திட்டம், மிக்சி கிரைண்டர் மற்றும் மின்விசிறி வழங்கும் திட்டம், இரண்டாம் பசுமை புரட்சி திட்டம், ஆடு மாடுகள் வழங்கும் திட்டம், அம்மா உணவகம் திட்டம் என பல்வேறு திட்டங்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. அதிமுக ஆட்சி என்பது மக்களாட்சியாகவே இருந்தது. இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறு அன்று தமிழ்நாட்டு சட்டமன்ற பேரவையில் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பேசிய மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள், எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மக்களுக்காகவே இயங்கும் என்று பெருமையோடு பேசினார்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் உண்மையான மக்கள் இயக்கம். மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட இயக்கம், மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்த தலைவியை கொண்ட ஒரு இயக்கம். எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.